தேவமாதாவின் வணக்கமாதம் பதினொன்றாம் தேதி தேவமாதா எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறார். அச்சமயத்தில் தேவமாதாவிடம் விளங்கின மூன்று பிரதான புண்ணியங்கள். ஒன்றாவது அதிசயத்திற்குரிய தேவ சுறுசுறுப்பு, இரண்டாவது மிகுந்த மனத்தாழ்ச்சி, மூன்றாவது சுயநலமற்ற பிறர் சிநேகம். ஒன்றாவது, எவ்வித பாக்கியமும் பெற்ற திருக்கன்னிகை தம்முடைய திரு உதரத்தில் அவதரித்த இரட்சகரை தரித்தவுடனே அவர் பூலோகத்தில் எரிய செய்ய வருகிற தேவ அக்கினியால் ஏவப்பட்டவளாய் உடனே மலைநாட்டுக்கு தம்முடைய சுற்றத்தினராகிய எலிசபெத் அம்மாளிடத்தில் தீவிரித்து போனாள். அந்த அதிசயத்திற்குரிய தேவ கன்னிகை தம்முடைய திரு இருதயத்தில் எரிகிற தேவ சிநேகத்தின் ஆவலை கொண்டு எவ்வளவு சுறுசுறுப்புடன் அதற்கு சம்மதித்தாள் என்று தியானிப்போம். தூர பயணத்தை மேற்கொண்டாலும் வழிப்பயணம் வருத்தமும் ஆபத்தும் உள்ளதாயிருந்தாலும் அன்னை பின்வாங்காமல் அதிக வேகத்தோடு சர்வேஸ்வரன் சித்தத்தின்படியே இரட்சகருக்கு புனித அருளப்பருடைய திருத்தாயாரை சந்திக்க தீவிரித்து போனாள். தேவ ஊழியத்தில் சுறுசுறுப்புள்ளவனுடைய அடையாளம் இதுதான். அவன் தேவ கிருபையின் ஏவுதலுக்கு அமைந்து ஞான சந்தோஷத்துடன் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து தேவ நீதியின் உன்னதமான வழியில் முழு மூச்சுடன் நடந்து வருவான். தேவ ஊழியத்தில் அசட்டை உள்ளவனோ வென்றால் புண்ணிய நெறியில் உறுதியாக நடவாமல் வருத்தத்தோடும் கஸ்தியோடும் தேவ ஊழியத்துக்கு அடுத்தவைகளை நிறைவேற்றுவான். இப்போது நீங்கள் தேவ ஊழியத்தில் சுறுசுறுப்பா உள்ளவர்களோ அல்லது அசட்டை உள்ளவர்களோ என்று பாருங்கள். அந்த ஞான அசட்டைத்தனமானது எவ்வித தீமைகளுக்கும் இடம் கொடுக்கும் என்பதற்கு சந்தேகமில்லை. இரண்டாவது, இந்த பரம கன்னிகை தேவ மாதாவாய் இருக்கிறதினால் சகல உலகங்களுக்கும் ராக்கினியாய் எல்லா மனிதருடையவும் வானதூதர்களுடைய வணக்கத்துக்கும் ஊழியத்துக்கும் உரியவளாய் இருந்தார். ஆயினும் அன்னை புனித எலிசத் எலிசபெத் அம்மாளை சந்தித்து அவளுக்கு தம் உதவிகளை வழங்க அதிசயத்திற்குரிய மனத்தாழ்ச்சியுடன் பணிவிடை செய்ய தானே முன்வந்தாள். அன்னை பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளாயிருந்த போதிலும் எல்லா பெண்களிலும் மேலான அந்தஸ்தை அடைந்திருந்த போதிலும் எவருக்கு கீழாக தம்மை தாழ்த்துகிறாள். இந்த பரமநாயகியின் நடத்தைக்கும் நம்முடைய நடத்தைக்கும் எவ்வளவு பாரா தூர வித்தியாசம்! அன்னையுடைய மனத்தாழ்ச்சிக்கும் நம்முடைய ஆங்கார அகந்தைக்கும் எவ்வளவு வித்தியாச வேற்றுமை! எண்ணிக்கைக்குள்ளடங்காத சுகிர்த நன்மைகளை பெற்று எல்லா சிருஷ்டிகளிலும் உயர்ந்தவளாயிருந்த போதிலும் தம்மை பெருமையாய் எண்ணாமல் எல்லாருக்கும் முன்பாக தம்மை தாழ்த்த விரும்புகிறாள். எவ்வித பாவ அசுத்தங்களாலும் நிறைந்த நாமோவென்றால் அகந்தையான பெருமையை கொண்டு எல்லாருக்கும் முன்பாக மகிமையுடன் விளங்கவும் வாழ்த்தப்படவும் விரும்புகிறோம்.
மூன்றாவது, தேவமாதா புனித எலிசபெத்தம்மாளிடத்தில் தங்கின பொழுது செய்த புண்ணியங்களையும் காண்பித்த சுகிர்த மாதிரிகைகளையும் சொல்லுந்தரம் அன்று. மிகுந்த அன்போடும் சுறுசுறுப்போடும் புனித எலிசபெத்தம்மாளை வணங்கி அன்னைக்குரிய சகல உதவிகளையும் செய்து கொண்டு வந்தாள். நாமும் அந்த தேவராக்கினியை கண்டு பாவித்து உண்மையான அன்புடன் மற்றவர்களுடைய அவசரங்களில் உதவவும் உதவி செய்யவும் மிகுந்த அன்போடு அனைவரையும் சிநேகிக்கவும் முயற்சியுள்ள பிரியத்துடனே நிர்பாக்கியருக்கு தக்க உதவி செய்யவும் பின்வாங்காத சிநேகத்துடன் இடைவிடாமல் புறத்தியாரை காக்கவும் ஞான கருத்துடனே புறத்தியாரிடத்தில் சர்வேஸ்வரனை நோக்கவும் கடவோம். ஜெபம். பரிசுத்த கன்னிகையே, நீர் உம்முடைய சுற்றத்தினராகிய புனித எலிசபெத் அம்மாளை சந்திக்கும் போது அன்னை உம்முடைய வார்த்தை என் காதிலே விழுந்தவுடனே என் வயிற்றில் இருக்கிற என் பிள்ளை மகிழ்ச்சியினால் துள்ளினதென்று அகமகிழ்ந்து உச்சரித்தாள். ஓ என் தாயே, உமது திருவாக்கியத்தை கேட்பேன் என்று உறுதியாய் நம்புகிறேன். ஆனால் அந்த அதிர்ஷ்டம் எனக்கு அனுகூலமாகட்டும். இந்த கண்ணீர் கணவாயிலே உமது திருப்பெயரை உச்சரிக்கும் பொழுது என் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியினால் உருகி போக கடவது. மரியா என்னும் திருநாமமே என் இருதயத்தில் எப்போதும் வாசம் செய்யும், என் வாக்கில் எப்போதும் வாரும், என் சந்தோஷமாயிரும், என் ஆதரவாயிரும், என் பாக்கியமாயிரும். மரியே என்னும் திருநாமமே, உம்முடைய அடைக்கலத்தில் ஒருவனாகிலும் அவநம்பிக்கையாய் இருக்க மாட்டான். தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: ஓ தேவமாதாவே, மெய்யான சர்வேஸ்வரனான இயேசு கிறிஸ்துநாதர் பேரில் என்னுடைய இருதயம் தேவ சிநேகத்தால் பற்றி எரிய செய்தருளும். பதினொன்றாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தங்களுக்குள்ளே பகை வர்மமாய் இருக்கிறவர்களை சமாதானப்படுத்துகிறது.